அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம இன்னைக்கு பார்க்க போறது சந்திராஷ்டமம். எல்லாருமே பயப்படக்கூடியது அப்படின்றது சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சந்திராஷ்டமம் அப்படின்றது உங்களுடைய ஜனன ராசியில இருக்கின்ற சந்திரன், அதுக்கு 8ஆம் இடத்துல கோல்சாரத்துல வரக்கூடிய சந்திரன். ஜனன காலத்துல நீங்க ஒரு உதாரணம் வச்சுங்களேன், ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்களுடைய ராசி அப்படின்றத பொறுத்தளவுக்கு மீன ராசி. மீன ராசியிலேருந்து 8வது ராசி அப்படின்றத பொறுத்தளவுக்கு துலாம். இந்த துலாம் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வளவேட்டில் எண்ணணும். அதுலேருந்து 8 ராசி. அப்ப துலாம். அப்ப துலாத்துல உள்ள நட்சத்திரங்கள் உங்களுக்கு வரும்போது சந்திராஷ்டமம் அப்படின்னு பேரு. சந்திரன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது மனோகாரகன் சொல்றோம். அந்த மனோகாரகனான சந்திரன் 8ஆம் இடத்துல வரும்பொழுது புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புத்தி பேதலிக்கிறதுனா என்ன அப்படின்னாக்க ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியாம இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது புத்தி பேதலிக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்ப நாம எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறுதலா வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே மனசு ஒரு நிலைப்படுக்கும் போது எடுத்தோம்னா அந்த முடிவு கரெக்டா இருக்கும். ஒரு நிலையில இல்லாத போது அது தடுமாறும் போது நாம எடுக்கக்கூடிய முடிவு கண்டிப்பா தவறா இருக்க வாய்ப்புகள் உண்டு. சரி, அப்படி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம். அப்ப இந்த 17வது 18வது நட்சத்திரமா வரக்கூடியது சந்திராஷ்டம நட்சத்திரம். அப்ப இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல ஒரு சந்திரனை பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு கடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய 2.25 நாள். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், 2 நாளைக்கு 24 24 48 மணி நேரம், பிளஸ் அதுல ஒரு கால் அவருக்கு 54 மணி நேரம். இந்த 54 மணி நேரத்தை 9ஆல வகுக்கும் பொழுது 9 6 54. அப்ப ஒரு ராசியில நட்சத்திர பாதம் அப்படின்றது 9 நட்சத்திர பாதம் இருக்கு. இந்த 9 நட்சத்திர பாதத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது உண்டா? உண்டு. அப்போ உங்களோட ரெண்டு நட்சத்திரம் இன்னும் நம்ம பர்டிகுலரா சொல்லணும்னாக்க உங்களுக்கு உங்களுடைய ராசி எத்தனாவது பாதம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? ரேவதி நட்சத்திரம் அப்படின்னாக்க ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு 1வது பாதம், 2வது பாதம், 3வது பாதம், 4வது பாதம்னு வரும். அப்ப இந்த ஒரு சில பேர் பயம் இருப்பாங்க. என்ன பயப்படுவாங்க அப்படின்னாக்க சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா இந்த 2.25 நாளுமே சந்திராஷ்டம தினங்களா சாமி அப்படிம்பாங்க. 2.25 நாளும் சந்திராஷ்டமம் கிடையாது.
உங்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உங்களுடைய ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கும் அதை தான் பார்க்கணும். அப்ப ஒரு மனிதனுக்கு ஒரு நட்சத்திர பாதம் கொண்டவனுக்கு 6 மணி நேரம் சந்திராஷ்டம தினம்னு பேரு. இந்த 6 மணி நேரமும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். என்ன விதத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னாக்க, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் போறதை தவிர்ப்பது சிறந்தது. அதே போல புதிய முடிவுகள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னாக்களும் அந்த புதிய முடிவை எடுக்கிறதும் தவிர்ப்பது சிறந்தது. ஏன் சாமி அப்படின்னாக்க, மனம் அந்த காலகட்டங்கள்ல ஒருநிலைப்படாம ஒரு பதட்டம் கலந்த பயத்தோட ஒரு குழப்பமான நிலை இருக்கும். மதிக்காரகன் சந்திரன், அந்த மதிக்காரகன் சந்திரன் குழப்பமான நிலையில நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் கண்டிப்பா பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம எப்பொழுதுமே தெளிவான நீரோடையில அடியில என்ன இருக்குன்னு பார்க்க முடியும். அது குழம்பிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா அந்த அடியில என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது. அப்ப அப்படியேற்பட்ட சந்திராஷ்டம தினங்கள், இந்த சந்திராஷ்டம தினங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமா இருக்கணும். இது திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள்லையும் பார்க்கணும். பொண்ணுக்கோ பையனுக்கோ முகூர்த்தம் நிர்ணயம் பண்றோம், சர்வ முகூர்த்தம் நிர்ணயம் பண்றோம். அப்ப அந்த சர்வ முகூர்த்தம் நிர்ணயம் பண்ணும் பொழுது பெண்ணோட நட்சத்திரமும் ஆணோட நட்சத்திரமும் வரக்கூடாது அப்படின்றது ஒரு விதி. அதே போல அடுத்த விதி சந்திராசிரமம் வரக்கூடாது. அப்ப மனையில உட்கார்ந்துகிட்டு அங்க மாங்கல்ய தாரணம் ஆகும் பொழுது மன குழப்பத்தோடையோ மன பதட்டத்தோடையோ மன பயத்தோடையோ அந்த மாங்கல்ய தாரணம் ஆணுச்சு அப்படின்னு சொன்னாக்க அது கண்டிப்பா பிரச்சனைகளை கொண்டு வருமா? கண்டிப்பா பிரச்சனைகளை கொண்டு வரும். அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் சர்வ முகூர்த்தம் நிர்ணயம் பண்ணும்போது சந்திராஷ்டம தினங்கள் வரக்கூடாது, ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடாது அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த காலகட்டங்கள்ல பொறுத்தளவுக்கு சந்திராஷ்டமம் அந்த காலம் மட்டும் இல்லை, இந்த காலம் மட்டும் இல்லை, எந்த காலகட்டங்கள்லையும் சந்திராஷ்டமம் அப்படின்றது மன குழப்பமான நிலையிலையும் மனம் பதட்டமான நிலையிலையும் நாம எடுக்கின்ற முடிவுகள் தவறுதலாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால சந்திராஷ்டம தினத்தை தவிர்த்துட்டு, சந்திராஷ்டமம் அப்படின்றது 2.25 நாள், அதுக்கு உங்களோட நட்சத்திர பாதத்துக்கு எத்தனை நாள் வருதுன்னு பார்த்துக்கிட்டு அந்த சந்திராஷ்டம தினத்தை தவிர்த்துட்டு புதிய முயற்சிகளும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களையும் மேற்கொள்ளலாமா? மேற்கொள்ளலாம். இதுல மேலாவது உங்களுக்கு டவுட் இருந்தா கீழே வர ஸ்கிரால் நம்பருக்கு கால் பண்ணுங்க, கைட் பண்றேன். நல்லது, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.